தேவப்பெருமாள் அருளி செய்த ஆறு வார்த்தைகள் அப்படின்னு சம்பிரதாயத்தில் ரொம்ப முக்கியமான பெருமை வாய்ந்தவை. இதை கைவிளக்காக கொண்டு தான் சுவாமி மேற்கொண்டு எல்லா கிரந்தத்தையும் நிர்மாணித்தார், சம்பிரதாயத்தையே வளர்த்தார். ஆனால் அவருக்கு வழிகாட்டி கொடுக்கிற தேவப்பெருமாள் அகமேவ பரந்தத்துவம் தரிசனம் பேத ஏவச்ச உபாயேஷு பிரபத்தி ஸ்யாத் அந்திம ஸ்மிருதி வர்ஜனம் தேகாவசானே முக்தி ஸ்யாத் பூர்ணாச்சாரிய சமாஸ்ரயா என்கிற ஆறு வாக்கியங்களை அருளி செய்தான். அகமேவ பரந்தத்துவம், நானே முழுமுதற் கடவுள், ஸ்ரீமன்னாராயணன் நானே. தரிசனம் பேத ஏவச்ச, அபேதம் ஐக்கியம் அத்வைதம் வேத சித்தாந்தம் அல்ல. தரிசனம் பேத ஏவச்ச, ஆத்மா வேறு பரமாத்மா வேறு, ஆத்மாக்கள் அநேகர்கள், அச்சித்து வேறு, பேதமே தரிசனம், அபேதம் தரிசனம் அல்ல. தரிசனம் பேத ஏவச்ச உபாயேஷு பிரபத்தி ஸ்யாத், நம்மை வந்து அடைகிற உபாயங்களுக்குள்ளே பிரபத்தியாகிற சரணாகதியே சிறந்த உபாயம். அந்திம ஸ்மிருதி வர்ஜனம், அப்படி சரணாகதி பண்ணினவன் மரணப்படுக்கையில் இருக்கும்போது என்ன நினைத்தால்தான் முக்திங்கிறது கிடையாது. என்ன பக்தி மார்க்க நிஷ்டனுக்கு கடைசி நிமிஷ ஸ்மரணம் வேணும். அந்திம ஸ்மிருதினா மரணப்படுக்கையில் ஏற்படுகிற நினைவு, அது எதுவா நினைச்சுன்னு உயிரை விடுறோமோ அதுவாவே பிறந்துடுவோம் அப்படின்னு தான் கீதையும் சொல்லுகிறது. ஆனால் சரணாகதனுக்கு தேவப்பெருமாள் அருளி செய்த ஆறு வார்த்தைகள் அப்படின்னு சம்பிரதாயத்தில் ரொம்ப முக்கியமான பெருமை வாய்ந்தவை. இதை கைவிளக்காக கொண்டு தான் சுவாமி மேற்கொண்டு எல்லா கிரந்தத்தையும் நிர்மாணித்தார், சம்பிரதாயத்தையே வளர்த்தார். ஆனால் அவருக்கு வழிகாட்டி கொடுக்கிற தேவப்பெருமாள் அகமேவ பரந்தத்துவம் தரிசனம் பேத ஏவச்ச உபாயேஷு பிரபத்தி ஸ்யாத் அந்திம ஸ்மிருதி வர்ஜனம் தேகாவசானே முக்தி ஸ்யாத் பூர்ணாச்சாரிய சமாஸ்ரயா என்கிற ஆறு வாக்கியங்களை அருளி செய்தான். அகமேவ பரந்தத்துவம், நானே முழுமுதற் கடவுள், ஸ்ரீமன்னாராயணன் நானே. தரிசனம் பேத ஏவச்ச, அபேதம் ஐக்கியம் அத்வைதம் வேத சித்தாந்தம் அல்ல. தரிசனம் பேத ஏவச்ச, ஆத்மா வேறு பரமாத்மா வேறு, ஆத்மாக்கள் அநேகர்கள், அச்சித்து வேறு, பேதமே தரிசனம், அபேதம் தரிசனம் அல்ல. தரிசனம் பேத ஏவச்ச உபாயேஷு பிரபத்தி ஸ்யாத், நம்மை வந்து அடைகிற உபாயங்களுக்குள்ளே பிரபத்தியாகிற சரணாகதியே சிறந்த உபாயம். அந்திம ஸ்மிருதி வர்ஜனம், அப்படி சரணாகதி பண்ணினவன் மரணப்படுக்கையில் இருக்கும்போது என்ன நினைத்தால்தான் முக்திங்கிறது கிடையாது. என்ன பக்தி மார்க்க நிஷ்டனுக்கு கடைசி நிமிஷ ஸ்மரணம் வேணும். அந்திம ஸ்மிருதினா மரணப்படுக்கையில் ஏற்படுகிற நினைவு, அது எதுவா நினைச்சுன்னு உயிரை விடுறோமோ அதுவாவே பிறந்துடுவோம் அப்படின்னு தான் கீதையும் சொல்லுகிறது. ஆனால் சரணாகதனுக்கு